வணக்கம். பாமுக உறவுகள் திருமதி நதாமோகன் வாணிமோகன் அவர்கள், கவிதைகளை விரிவாக்கம் செய்து தட்டி கொடுப்பவர்கள் மற்றும் கவிதைகள் படைப்போர் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். கவிதை நேரத்திற்காய் நேவிஸ் பிலிப், கவி இலக்கம் 369. இதெல்லாம் இப்போ எங்கே? இதெல்லாம் இப்போ எங்கே? மளமளவென மாற்றங்கள் காண்கின்றோம். மாறாத அன்போடும் பண்போடும் வாழ்ந்த மானிடர் வாழ்வெல்லாம் இப்போ எங்கோ தொலைதூர கனவுகளாய். மளமளவென மாற்றங்கள் காண்கின்றோம். மாறா அன்போடும் பண்போடும் வாழ்ந்த மானிடர் வாழ்வெல்லாம் இப்போ எங்கோ தொலைதூர கனவாய். அதிகாலை வேளையிலே ஆலய மணி ஓசையிலே, அதிகாலை வேளையிலே ஆலய மணி ஓசையிலே, சேவல்கள் கூவிடும் பறவைகளின் பன்னிசை மெல்லிசையாய் காதில் மோதும். சேவல்கள் கூவிடும் பறவைகளின் பன்னிசை மெல்லிசையாய் காதில் மோதும். தூங்கிய கண்களெல்லாம் விழித்திறந்து ஒளி காணும். தூங்கிய கண்களெல்லாம் விழி திறந்து ஒளி காணும். விடிந்தும் விடியாத பொழுதினிலே, விடுந்தும் விடியாத பொழுதினிலே, அரிக்கன் லாம்பும் குப்பி விளக்கும் ஒளி தந்து சேவையாற்ற, அரிக்கன் லாம்பும் குப்பி விளக்கும் ஒளி தந்து சேவையாற்ற, ஆலய வழிபாட்டில் பங்கேற்பு பள்ளி மாணவர்களின் பரபரப்பு. ஆலய வழிபாட்டில் பங்கேற்பு பள்ளி மாணவர்களின் பரபரப்பு. வீட்டிலே ஆரவாரம் கிணற்றடியில் நீரிறைப்பு. வீட்டிலே ஆரவாரம் கிணற்றடியில் நீரிறைப்பு. உடல் குளிப்பு ஆடைகளின் துவைப்பு. உடல் குளிப்பு ஆடைகளின் துவைப்பு. முற்றம் சுத்தமாகும். உரல் இடிக்கும் ஒலியோடு அம்மி ஒலியும் கரகரக்கும். முற்றம் சுத்தமாகும். உரலில் இடிக்கும் ஓசையோடு அம்மி ஒலியும் கரகரக்கும். உடல் உழைப்பில் நலம் கண்டோம், இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தோம். உடல் உழைப்பில் நலம் கண்டோம், இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தோம். பகிர்ந்துண்டு வாழ்வதில் பரவசமானோம். பகிர்ந்துண்டு வாழ்வதில் பரவசமானோம். ஒன்றுபட்டு வாழ்தலில் இன்பம் கண்டோம். ஒன்றுபட்டு வாழ்தலில் இன்பம் கண்டோம். இது எல்லாம் தொலைந்து போக, இன்று எல்லாம் தொலைந்து போக, இதெல்லாம் எங்கே கிடைக்கும் என்று தேடுதல் வேட்டையை ஆடுகின்றோம். இதெல்லாம் எங்கே கிடைக்கும் என்று இன்று தேடுதல் வேட்டை ஆடுகின்றோம். நன்றி, வணக்கம்.